தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அந்த காக்கிக்கு அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குதுன்னு தான் சொல்லணும். முதல் முதல் காக்கி சட்டையை போடுறதுக்காக நான் அகாடமியில் ட்ரைனிங்கில் இருந்தபோது அது அன்றைக்கி தான் டெய்லர் வர்றாருன்னு சொன்னாங்க அளவெடுக்கிறதுக்கு. அதுக்கு முதல் நாள் நைட்லாம் நான் தூங்கவே இல்லை, ஆர்வத்தினால் இல்லை, அவ்வளோ கூச்சம். ஒளிஞ்சி மறைஞ்சி திருட்டுத்தனமாக ஏதோ களவாட போகிறது மாதிரியாக தான் அந்த பக்கம் நிற்கணும். யாரும் தெருவில் நடமாடாத ஒரு நேரமாக பார்த்து டக்குன்னு நூல் நிலையத்துக்குள்ளே ஓடிடணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் நான் வந்து படித்தேன். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டினா நிஜமாகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலையில் இருக்க வேண்டிய ஒரு பணி தான். எந்த நிமிஷத்தில் ஒரு தகவல் காதுக்கு கிடைச்சாலையும் உடனடியாக கிளம்பி போக வேண்டியதாக இருக்கும். இல்லை, தனி வாழ்க்கை அப்படின்றது எனக்கு ரொம்ப சோதனைகள் மிகுந்ததாகவும் கசப்பானதாகவும் ரொம்ப என்னை நொந்து போக செய்வதாகவும் அந்த மாதிரியாகத்தான் இருந்தது. நான் எடுத்தது தவறாகவும் ஆயிடுச்சு. எல்லா முடிவுமே வந்து புத்திசாலித்தனமாகவே இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மனுஷி.
Dinamalar வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெயர் தமிழ்நாட்டில் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒலிச்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இவங்கள தான் சொல்ல முடியும். பல பேருக்கு பெரிய ரோல் மாடலாக இருந்திருக்காங்க. அதுவும் காவல்துறையில் முதல் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்த பெண்மணி இவங்க. Thilakavathi IPS அம்மா அவங்கக்கிட்ட தான் பேச போகிறோம். அவங்க பர்சனல் லைஃபாக சரி, அவங்க சொசைட்டியில் அவங்க பண்ண சர்வீஸாக இருந்தாலும் சரி, அவங்க எழுதிய புத்தகங்கள், நாடகங்கள், இப்படி நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட இந்த பேட்டி மூலமாக நம்ம பேச போகிறோம். வாங்க அவங்களோட கதையை நம்மளும் கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அதாவது தர்மபுரியில் ஒரு சின்ன இடத்துல பிறந்து இன்னைக்கு உலகம் முழுக்க Thilakavathi IPS அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. முதல் பெண் ஆஃபீஸராக இருந்திருக்கீங்க நீங்கள். இது எப்படி உங்களோட கெரியர் ஆரம்பிச்சிச்சு? நீங்கள் படிக்கும்போது இதை எய்ம் பண்ணி தான் படிச்சிங்களா? எப்படிங்கம்மா சொல்லுங்கம்மா.
அதாவது எங்கள் அப்பா தான் காரணம்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா அவர் ஒன்றும் அதிகம் படித்தவர் இல்லை, ஆனால் அவர் பிரிட்டிஷ் ஆர்மியில் இருந்தார். ஸோ அதனால் அவருக்கு வந்து வெளி உலக விஷயங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இதெல்லாம் வந்து நிறைய இருந்தது.
நான் வந்து குழந்தையா பிறந்திருந்த அந்த தருணத்தில் தான் தமிழகத்தினுடைய முதல் ஐஏஎஸ் அதிகாரியான அண்ணா ஜார்ஜ் அவர்கள் ஓசூர் மல்ல வந்து சப் கலெக்டராக வேலை பார்த்துருக்காங்க. அப்போ ஓசூர் வந்து சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதி, தருமபுரியும் சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதி தான். ஸோ அதனால் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா வந்து என்னுடைய மகள் கூட இது மாதிரியாக படிச்சுட்டு பெரிய வேலைக்கு வரணும் அப்படின்னுட்டு அவர் என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை ஒவ்வொரு முறையும் எதுக்காவது ஒரு புது ட்ரெஸ் போடும் பொழுது வந்து ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்து ஒரு மூணு வயசு நடக்க நடை பழகின சமயத்தில் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை போட்டு அதை நான் போட்டுக்கிட்டு நான் நடந்து வரும்பொழுது ஷூ எல்லாம் போட்டு நடந்து வரும்போது எங்கள் அம்மா வர்றாங்க, கலெக்டர் வர்றாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து கொஞ்சம் வராமா. ஸோ அப்போ அது மாதிரியாக சொன்ன சொன்ன சொல்லி சொல்லி அந்த அந்த வார்த்தையை கேட்டதுனால மனசில் அது ஒரு எண்ணம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஒரு காலகட்டத்தில் உண்மையாகவே நான் ஐஏஎஸ்க்கு த படித்து தயாராகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் அவங்க வந்து எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி இழந்துட்டாங்க. ஒவ்வொரு முறையும் எங்கள் அம்மா கடிதம் எழுதும் பொழுதெல்லாம் வந்து நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், நீ இந்த ஐஏஎஸ் கனவே கண்டுக்கிட்டு வேறு வேலைக்கே போக மாட்டேங்கிற அப்படி ஏதோ நான் வேலை வந்து போகாமல் இருக்கிறது மாதிரியாக எங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு அப்படியெல்லாம் எழுதுவாங்க. ஆனாலும் கூட எனக்கு அவங்க அந்த சிறு வயசில் போட்ட அந்த விதையானது, அந்த நம்பிக்கையானது என் மனசில் இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் நான் முயற்சி பண்ணேன்.
வேலூரில் நீங்கள் எக்கனாமிக்ஸ் தான் படிச்சீங்க, ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் எக்கனாமிக்ஸ் தான் படிச்சீங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு எப்படி இந்த துறைக்கு தேர்வு எழுதுனீங்கம்மா சொல்லுங்கம்மா.
நல்ல கேள்வி. எனக்கு எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு ஐஏஎஸ்னே ஒன்று இருக்குது, இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த ஐஏஎஸ்க்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம ரிசர்வ் பேங்க்கில் ராஜன் இருந்தார், அது மாதிரி வேலைக்கெல்லாம் போ போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நான் வந்து ஐஏஎஸ் படிக்கும் பொழுது எல்லாமே புது சப்ஜெக்ட்ஸ் தான் போட்டேன். அப்போ எங்கள் பிரின்ஸிபல் கூட என்னை கூப்பிட்டு, என்னுடைய ஆசிரியர்கள் என்னை கூப்பிட்டு, நீங்கள் ஏன் வந்து நான் இவ்வளோ, நீங்கள் கேட்ட கேள்வி தான், நீங்கள் இவ்வளோ பியூசிலேருந்து இவ்வளோ படிச்சிருக்கீங்க எக்கனாமிக்ஸு, ஆனால் ஏன் அதை அந்த படிப்பை நீங்கள் பயன்படுத்திக்கல, ஏன் அதை ஒரு சப்ஜெக்டாக போடலை அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், என்கிட்ட ஒரு பழக்கம், புதிய விஷயங்களை படிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும் எனக்கு. அதனால் புதுசாக ஏதாவது படிக்கிறதுனாக்கா நான் அதை கட்டாயமாக நல்லா படித்து நல்லா எழுதிடுவேன். பட் இது ஏற்கனவே படித்த சப்ஜெக்டுன்றதுனால எனக்கு வந்து அது படிக்கிறதுல ஒரு ஆர்வம் வரமாட்டேங்குது. அதனால் நான் புதிய சப்ஜெக்ட்ஸே போடுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே புதிய சப்ஜெக்ட் தான் நான் போட்டேன். போட்டு பெரும்பாலும் history, Mughal history, Indian history, world history, அப்புறம் வந்து தமிழ் இலக்கியம் ஒரு சப்ஜெக்டு. ஸோ அது மாதிரியாக போட்டு எல்லாத்தையும் புதுசாக இப்போ கூட பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியம்னு சொன்னாக்க அதுக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துட்றாங்க. இப்போ நாங்கள்லாம் தான் வந்து ஆரம்பத்தில் முதல்ல ஒரு ரெண்டாவது மூணாவது பேட்ச்சு அந்த தமிழ் இலக்கியத்தை ஒரு சப்ஜெக்டாக சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச ஒரு பேட்ச்சு. அப்போல்லாம் தமிழ்லேயே எழுதலாம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஆங்கிலத்தில் தான் எழுதியாகணும். ஒரு பாடமாக தமிழ் இலக்கியத்தை எடுக்கலாம். ஆனால் அந்த தமிழ் இலக்கியத்துக்கு ஒரு சிலபஸே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், தமிழ் இலக்கியன்றது எவ்வளோ பெரிய அகண்ட மாபெரும் பெருங்கடல் அது. ஸோ அதில் என்ன கேட்பாங்கன்னே தெரியாது. அதனால் அப்படி அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த சப்ஜெக்ட் எடுத்து நாங்கள் படித்தோம்.
Thilagavathi IPS அப்படின்னு நீங்கள் பொறுப்பேற்கும் போது அந்த நாள் எப்படி இருந்தது? யாரெல்லாம் உங்கள் வீட்லேருந்து அந்த ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாங்க? எந்த ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு வந்தீங்க சொல்லுங்கம்மா.
வேலூரில் தான் எனக்கு பயிற்சி. ஸோ அந்த பயிற்சி முடிஞ்ச உடனே வேலூர்லேயே எனக்கு போஸ்டிங்கும் வந்தது. ஸோ அதனால் அந்த பயிற்சியின் போது அங்கே ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து மாதம் அங்கே இருந்துட்டு இருந்தேன். ஸோ அந்த பழக்கத்தில் அதே ஆஃபீஸு எனக்கு ஏஎஸ்பியாக இருந்தவர் எனக்கு பயிற்சி கொடுத்தாரு. அவர் அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு மாறி வேறு இடத்துக்கு போனார். அந்த இடத்துக்கு என்ன போட்டாங்க. ஸோ நான் அடிக்கடி போய் பழகின ஒரு ஆஃபீஸ் அப்படிங்கிறதுனால எனக்கு அது வந்து ஒரு பெரிய புதுமையாக இல்லை, ரொட்டீன் மேட்ரு மாதிரியாக இருந்துச்சு. மற்றபடி யாருமெல்லாம் வரல எனக்கு. என்னாக்க அப்போ குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க, ஒரு அப்பா அம்மாலாம் ஊரில் இருந்தாங்க, அம்மா ஸ்கூல் டீச்சரு. ஸோ அவங்க நினச்ச உடனே கிளம்பி வர முடியாது. அதனால் அப்படிலாம் எதுவுமே நான் அப்படி நடக்கவே இல்லை. ஸோ எனக்கு ஈவன் க இலக்கியத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நிறைய விருதுகள் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த விருதுகளுக்காக போகும்பொழுது பார்த்திங்கன்னா சில பேர்லாம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, தோப்பில் முகமது மீரானுக்கு வந்து தமிழக அரசு விருது கிடச்சிது. அதே சமயத்தில் தான் எனக்கும் கிடச்சிது. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட தனியாக ஒரு வேன் வச்சுக்கிட்டே ஆட்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவருடைய மனைவி பக்கத்துக்கு நண்பர்கள், அவருடைய கொஞ்சம் அவர் வயசில் மூத்தவர், அதனால் சம்பந்தம் கலந்தவங்க, அப்புறம் அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா வகைராக்கள் எல்லாருமே சேர்ந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அந்த மாதிரிலாம் யாருமே வரல. ஈவன் நான் சாகித்ய அகாடமி விருது போய் டெல்லியில் வாங்கும் பொழுது கூட அப்படிலாம் யாருமே வரல.
அந்த காவல்துறை உடை வந்து உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக சூட் ஆச்சு. அந்த உடை போட்டதுக்கப்புறம் ஒரு கம்பீரமாக வந்திருப்பீங்கல்ல. நீங்கள் நடந்து வந்தால் அந்த ஸ்டேஷனாக இருக்கட்டும், நீங்கள் பொது வெளியில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், அந்த உடை அணிந்த பிறகு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கம்மா?
இல்லை, அது இப்போ பின்னால் அது இப்போ பழக்கம் ஆகிட்டதுக்கு பின்னால் நீங்கள் சொல்கிறது மாதிரியாக அந்த காக்கிக்கு ஒரு அது அதுக்கு தனியாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆற்றல், அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கே வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கும், உட்காந்துருப்போம் இதுன்னு. அந்த நேரத்தில் எங்கேயோ ஒரு பிரச்சனை தகராறு நடக்குது, உடனே அந்த இடத்துக்கு கிளம்பணும் போது அந்த யூனிஃபார்ம் போட்ட உடனேவே வேறு ஆளாகவே மாறிட்டது மாதிரியான ஒரு இதுதான் ஃபீல் தான் வரும். இது வந்து பின்னால் சர்வீஸில் இருக்கும் பொழுது ஏற்பட்ட ஒரு விஷயம் இது.
ஆனால் முதல் முதல் காக்கி சட்டையை போடுறதுக்காக நான் அகாடமியில் ட்ரைனிங்கில் இருந்தபோது அது அன்றைக்கி தான் டெய்லர் வர்றாருன்னு சொன்னாங்க அளவெடுக்கிறதுக்கு.
ம். ம்.
அதுக்கு முதல் நாள் நைட்லாம் நான் தூங்கவே இல்லை, ஆர்வத்தினால் இல்லை, அவ்வளோ கூச்சம்.
ஆ.
ஏன்னா ரொம்ப ஒரு அது எப்படி போட்டுக்க போகிறோம் அப்படின்றது ஒன்று.
பேண்ட் ஷர்ட் போ ம். ம்.
அடுத்தது அவங்க எப்படி நம்மளை அளவெடுப்பாங்க அப்படின்றது ஒரு க கவலை.
ம். ஓஹோ!
இதில் வந்து ரொம்ப படபடப்பாகவே இருந்தது எனக்கு அந்த மாதிரியாக.
அச்சோ!
ஸோ ரொம்ப கிராமம்.
ம்.
ஸோ வீட்டிலெல்லாம் வந்து உடை உடுத்துறதை பற்றியெல்லாம் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும்.
ம். ம்.
ஒரு சேலையை கட்டிக்கிட்டு அந்த முந்தானியை கூட கீழே விடக்கூடாது. எங்கள் அப்பா அதை எடுத்து இப்படி போட்டுக்கணும் மேலே.
ம்.
க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ப்ளவுஸு மேட்சிங் ப்ளவுஸ் வாங்குறதுக்கு போனால் உனக்கு தேவையே இல்லையே, நீ தான் கம்ப்ளீட்டாக மூடிக்குவே அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து பேண்ட்டை போடணுன்றது ஒன்று.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த எங்களை வந்து ஒரு அஞ்சு ஆறு குழுவாக பிரிச்சிருந்தாங்க. ஒரு குழுவுக்கு இருபது பேராக வச்சு.
ஓகே. ம்.
ஸோ அந்த இருபது பேரில் அந்த குழுவில் நான் ஒருத்தி மட்டும்தான் பெண்ணு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு குழுவிலையும் ஒரு பெண் வச்சு தான் பிரிச்சிருந்தாங்க எங்கள் பேட்ச் ட்ரைனிங்கில்.
ஓஹோஹோ! ம். ம்.
அப்போ நம்ம கையை வந்து லெஃப்ட் ரைட் போடும்பொழுது கூட கொஞ்சம் பின்னால் போனால் அவங்கள தொட்டுடுவோமோ, அவங்க மேலே கை பட்டுடுமோன்றது மாதிரியாக அதெல்லாம் ஒரு கூச்சமாக அப்படி அப்படி அப்படியாகத்தான் ஒரு வளர்ப்பு.
ம்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் வளர்ந்தாக்க எப்படி இருப்போம் சொல்லுங்கள்.
ம்.
அந்த மாதிரி என்ன வேல்யூஸோடு தான் வந்தோம்.
முதல் முறையா அந்த காவல் உடையில வந்து எப்போ உங்க சொந்த ஊருக்கு போனீங்கம்மா?
இல்லை, காவல் உடையில் வந்து சொந்த ஊருக்கு போகலை நான்.
டியூட்டியோ இல்ல
சொந்த ஊருக்கு போகும் பொழுது நான் சிவில் ட்ரெஸ்ஸில் தான் போவேன் நான்.
ம். ம்.
ஆனாலையும் ஐபிஎஸ் ஆகிட்டேன் அப்படின்னு போன போது பார்த்தீங்கன்னாக்க எங்கள் தெரு ஜனங்க முழுக்கவே வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க என்னை பார்க்குறதுக்கு.
ம்.
எல்லாருடைய வாழ்த்துக்களும் இப்போ இதுவும், அதாவது இறந்து போனவனை உயிர்ப்பிக்க முடியுன்றது ஒன்றை தவிர மற்ற எல்லா விதமான விஷயங்களுக்கும் அதை செஞ்சு கொடுக்க முடியும் என்னால் அப்படின்ட்டு அவங்க நம்பினாங்க.
ம்.
ஏன்னா எளிய மக்கள், நாங்கள் வாழ்ந்தது ஒரு மிக சாதாரணமான, நான் ஒரு மத்தியதர குடும்பத்திலிருந்து தான் வந்தேன்.
ம்.
ஸோ அதனால் அந்த பகுதியில் இருந்தவங்க பூராவும் அவங்க வீட்டு பொண்ணே ஐபிஎஸ் ஆகிட்டது மாதிரியாக அப்படி ஒரு சந்தோஷம்.
ம்.
அதாவது it is பல்பபிள்னு பாருங்க இங்கிலீஷில், அந்த மாதிரியாக எனக்கு அதை உணர முடிஞ்சது.
ம். அப்பா, அம்மா, உறவினர்கள்லாம் என்ன சொன்னாங்கம்மா?
எங்கள் அப்பாவுக்கு அதில் மிகப்பெரிய ஒரு பெருமை இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு பெரிய பெருமை இருந்தது.
ம்.
உறவினர்கள்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு யாருமே கிடையாது. இந்த ரொம்ப அதாவது என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சொன்னால் யாரும் நம்ப முடியாது அப்படின்றது மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு லபித்தது.
ம். ம்.
எங்கள் அப்பா அம்மாவே அந்த காலத்தில் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க.
மறு திருமணம். ம்.
ஸோ அதனால் எங்கள் அப்பா உறவினர்கள் யாருமே அதை அவரை அங்கீகரிக்கலை, எங்கள் அம்மா உறவினர்கள் யாருமே அவங்கள அங்கீகரிக்கலை.
ம்.
ஸோ அதனால் நான் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் யாரையும் நான் உறவு முறை சொல்லியே அழைச்சது கிடையாது.
அத்தை, மாமா, அண்ணி, சித்தப்பா அப்படிலாம் யாரையுமே நான் அழைச்சதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் என்னை வளர்த்த பெரியம்மா ஒருத்தர் இருந்தாங்க வீட்டோட. அவங்களும் நட்பு முறையில் எங்கள் வீட்டில் இருந்தவங்க தான். ஸோ அவங்க ஸோ இவங்க மூணு பேர், நான் நடுவில் ஒரே பொண்ணு. இது ஒரு சிறிய உலகம். அப்படி தான் எனக்கு வாழ்க்கை அமைஞ்சது.
நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வளரும் போது சமையல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்களா, இல்லை வந்து கொஞ்சம் வயது தெரிஞ்ச பிறகு, விவரம் தெரிஞ்ச பிறகு சமையல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்களாமா?
இல்லை, நான் வந்து இப்போ சின்ன வயசுலலாம் சமையல்லாம் எதுவும் பண்ணதே இல்லை. எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப வித்தியாசமான முறையில் என்னை வளர்த்தாருன்னு சொல்லி சொல்லணும். பட் அது ஒரு நல்ல முறையா அப்படின்றது யோசனைக்குள்ள ஒரு விஷயந்தான். அவருக்கு வந்து சமையல் அறைக்குள்ளாரையே நான் வரக்கூடாது அப்படின்றது அப்படின்றது அவருடைய இது. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இருந்தாங்க, அப்புறம் என்னை வளர்த்த பெரியம்மா இருந்தாங்கல்ல. ஸோ அதனால் நான் போய் தண்ணி எடுத்து குடிச்சேன்னா கூட எங்கள் அப்பா வந்து, நீ ஏம்மா போய் எடுத்து குடிக்கிற, அங்கெல்லாம் விறகு அடுப்பு இருக்குது, அதுலேருந்து ஊதுவாங்க, கறி வரும், சாம்பல் வரும், தரையில் இருக்கும், உன் காலில் பட்டுடும்ல, அங்கே போகாம நீ உக்காந்த இடத்துல அம்மா தண்ணின்னு சொன்னீன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, யாரையில ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிறாங்க, நீ எதுக்கு அங்கெல்லாம் போகணும் அப்படிம்பார் அவர். ஸோ அந்த மாதிரியாகத்தான் நான் வந்து வளர்க்கப்பட்டேன். ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே நானாக சமையல் பண்ணணுன்ற ஒரு நெருக்கடி வந்த சமயத்தில் தான் பார்த்தேன். எனக்கு அப்போ வந்து எது உளுத்தம்பருப்பு, எது கடலைப்பருப்பு, எது துவரம் பருப்புன்றதெல்லாம் எதுவுமே சுத்தமாகவே எனக்கு தெரிஞ்சிருக்கவே இல்லை. அப்புறம் இன்றைக்கி மாதிரியெல்லாம் அன்றைக்கெல்லாம் யூடியூப்பை பார்த்து சமைக்கலான்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஸோ க பக்கத்து பக்கத்தில் கேட்டு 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 தான் ஒன்று ஒன்றும் செஞ்சு அப்படி தான் பழகினேன்.
சில துறைகள் மட்டும்தான் நேர காலம் இல்லாமல் வேலை பார்ப்போம்.
ஆமாம்
டாக்டர் துறையாக இருக்கட்டும், போலீஸ் துறையாக இருக்கட்டும், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி சில துறைகள் மட்டும்தான் எந்த நேரத்துலையும் வேலை வரும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களோட துறை அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி குடும்பத்தை மேனேஜ் பண்ணீங்க?
இல்லை, அது க ரொம்ப கரெக்டான கேள்வி தான். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டினா நிஜமாகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலையில் இருக்க வேண்டிய ஒரு பணி தான். எந்த நிமிஷத்தில் ஒரு தகவல் காதுக்கு கிடைச்சாலையும் உடனடியாக கிளம்பி போக வேண்டியதாக இருக்கும். அது அல்லாமலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபீஸ் பார்த்துக்கணும், அப்புறம் நைட்டு ரவுண்ட்ஸ் வரும். ஸோ ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் க ரெடியாகி இரவு நைட் ரவுண்ட்ஸ் வந்து ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் ஆரம்பித்தோம்னா விடியற்காலம் ஆறு மணி வரைக்கும் வந்து அந்த இந்த ரூட் எப்படி க போட்டு கொடுத்துருக்கோமோ அந்த ரூட்டில் வந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அது ஒன்றுமே நடக்கலையேன்னு சொல்லிட்டு நைட் ரவுண்ட்ஸில் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு பணி தான். பட் எனக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, அப்புறம் நான் சொன்ன அந்த பெரியம்மா, அவங்க மூணு பேர் இருந்ததுனால நான் வந்து வேலை பார்த்த இடத்துல வெள்ளூரில் தான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா.
ம். ம். ம்.
ஸோ எங்கள் பெரியம்மா என் கூடயே வந்துட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதனால் அவங்க வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து எங்கள் அப்பா கூடவே இருந்தார்.
ம்.
அம்மா ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த மாதிரி. ஸோ ரிட்டையர் ஆனதுக்கு பின்னால் அம்மாவும் வந்துட்டாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு அந்த படபடப்போ என்ன நடக்குமோ வீட்டில், என்ன பண்ணியிருப்பாங்க குழந்தைங்கன்னு அது இருந்துச்சு.
ம்.
ஆனால் அட் the same time மனசில் வந்து இப்போ என்னுடைய பையன் வந்து ஒரு நாள் என்கிட்ட கேட்டான், மற்ற எல்லா அம்மாவும் வந்து மத்தியானம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு வர்றாங்க, நீங்கள் ஏன் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு நாள் கேட்டான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் வந்து இந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட் இருக்குதுல்ல, அதுக்கு எல்லோரும் வர்றாங்கல்ல, ஏன் நீங்கள் வர்றதில்ல அப்படின்ட்டு ஒரு நாள் கேட்டான்.
ம். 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 ம்.
அப்படிலாம் கேட்கும் பொழுது மனசில் ஏதோ ஒரு பக்கம் லேசான ஒரு வலி இருக்கத்தான் இருக்குது.
ம். ம்.
பட் ஆனால் அதுக்கு நான் ஒரு பதிலும் சொல்லலை.
ம்.
ஆனால் ரொம்ப ஒரு கவிதை மாதிரி என்னுடைய பொண்ணு ஒரு பதில் சொல்லிச்சு.
ம்.
அந்த பொண்ணு வந்து இந்த பையனோட ஒரு நாலு வயசு மூத்தது, இப்போ அமெரிக்காவில் இருக்குது.
ம். ம்.
அது சொல்லிச்சு, என்னையும் எங்கள் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் இப்படிலாம் கேட்பாங்கடா, நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, எங்கள் அம்மா பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போகும்போது அவங்க தான் எனக்கு அப்பா, எங்கள் அம்மா சேலை கட்டிக்கிட்டு வரும்போது அவங்க தான் எனக்கு அம்மா, எங்கள் அம்மா வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவங்க போலீஸில் இருக்காங்க, அவங்களுக்கு எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க எப்படி இதுக்கெல்லாம் வர முடியும், அவங்க சாதாரணமான அம்மா இல்லை தானே அப்படின்னு நான் சொல்லுவேன்டா, நீ அதே மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிச்சு.
ம். ம்.
நான் சொல்ல முடியாத, நான் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பதிலாக இது இருந்துச்சு.
அவங்க சொல்லிட்டாங்க.
நான் இந்த மாதிரி ஒரு பதிலை நான் சொல்லியிருக்கவே மாட்டேன்.
ம்.
ஆனால் எங்கள் பொண்ணு சொல்லிச்சு இந்த மாதிரி ஒரு பதிலை.
சூப்பர்மா. எப்படி வந்து உங்களை பார்த்து ஆச்சரியப்படுறதா பிரமிக்கிறதா அப்படின்னு தெரியல. இவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை உங்களுக்கு தமிழ் மீதும் எழுத்து மீதும் இருந்த ஆர்வம், தேயுமோ சூரியன் அப்படிங்கிற ஒரு குறு நாவலாக இருக்கட்டும், குறு சிறு கதையாக ஆரம்பிச்சு கல்மரம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவலாக இருக்கட்டும், இத்தனை கதைகள் எழுதியிருக்கீங்க, நாவல்கள் எழுதியிருக்கீங்க, ஒரு படைப்பாற்றல் மிகுந்த ஒரு பெண்மணியாக இருக்கீங்க. இந்த எழுத்தின் மீது தமிழ் மீது உள்ள ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்துச்சுமா?
ஆக்சுவலாக அதுதான் முதல்ல வந்துச்சு. இந்த காவல்துறை பணி தான் பின்னால் வந்தது.
ஓகே.
ஸோ நான் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துலேயே வந்து சின்ன சின்ன கவிதைகள்லாம் எழுதுவேன்.
ம். ம். ம்.
எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பள்ளி ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார், ரங்கசாமி நாயனார்னு பேர்.
ம். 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 ஓகே.
அவரே பூங்குன்றன்ற பேரால் கவிதைகள்லாம் எழுதுவார்.
ஓகே.
அவருடைய கவிதைகளுடைய முதல் வாசகையும் விமர்சகமாக நான் தான் இருந்தேன் எட்டாம் வகுப்பு எட்டு எட்டு வயசில்.
ம். ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, ஈசி சேரில் படுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இந்த திருக்குறள் மூவா உரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த மாதிரியாக அந்த புத்தகங்களை படித்து காட்ட சொல்லுவார் என்ன.
ஆமா. ஓகே.
அது வந்து எனக்கு ஒரு பெரிய பயிற்சியாக இருந்தது.
ம். ம்.
அவருடைய கவிதைகளை படித்ததே எனக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சொற்தெர்ச்சி வர்றதுன்னு.
ம். ம்.
ரெண்டாவது அவர் வந்து சார் வந்து அவங்க பள்ளி நூலகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தார். ஸோ அதனால் ஒவ்வொரு முறையும் அந்த புத்தகங்கள் புதிதாக வாங்கும் பொழுது அந்த புத்தகங்களை வீட்டுக்கு கொண்டு வருவார். அதை அந்த லெட்ஜர் எடுத்துகிட்டு வருவார். ஸோ அதில் வந்து என்ட்ரி போடணும், இதில் நம்பர் எழுதணும், இதெல்லாம் அந்த காரியங்கள்லாம் செய்ய செய்யணும் அவர் செய்வார். ஸோ அப்படியாக அவர் கொண்டு வந்த புத்தகங்களெல்லாம் நான் படித்தேன். அந்த அந்த என்னுடைய அந்த பதிவேட்டிலிருந்து பார்த்து அதில் இருந்து இந்தந்த புத்தகங்கள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அதெல்லாம் கொண்டு வந்து அப்படி தான் முதல் முறையாக நான் சாண்டில்யன், கல்கி இது எல்லாமே வந்து பள்ளி பருவத்திலே படித்தேன். இல்லை இன்னொன்று சொல்லணும், எங்கள் அப்பா பற்றி சொன்னேன் இல்லையா, ரொம்ப வித்தியாசமானவர்னு. அவருக்கு வந்து நான் பள்ளி பாட புத்தகங்களை தவிர வேறு எதையாவது படித்தா பிள்ளைங்க கெட்டுடும் அப்படின்னு அவருக்கு ஒரு அபிப்பிராயம். ஸோ அதனால் வேறு எதையுமே படிக்க விட மாட்டார் அவர். ஸோ அதனால் அவர் இருக்கிற சமயத்துலெல்லாம் இதை வந்து பாடப்புத்தகங்களை கையில் எடுத்துக்கணும். மற்ற நேரம் தான் ஒளிச்சு வச்சு மறைச்சி வச்சுன்னு தான் படித்தேன். ஏன்னா மற்ற இலக்கியவாதிகள் பல பேர் சொல்கிறாங்க, அவங்க வீட்டிலேயே ஒரு நூலகம் இருந்தது, அம்மா படிப்பாங்க, அண்ணா படிப்பான், அவனோட படித்தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியான வாய்ப்பெல்லாம் எனக்கு எதுவும் கிடைக்கல. எனக்கு வந்து நினைவு தெரிந்த நாளாக இன்று வரையிலும் நீங்கள் ஏன் படிக்கிற, எதுக்கு படிக்கிற, புஸ்தகத்தை மூடி வை அப்படின்ற குரல் தான் வந்து என்னை சுற்றி ஒலிச்சிக்கிட்டே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் அது ஒரு பெரிய வன்முறைக்கு கூட காரணமாச்சு. என் மீது திணிக்கப்பட்ட வன்முறைக்கு, நீ வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு படித்தா கண்ணை தோண்டிடுவேன், படித்தா கையை ஒடிச்சிடுவேன் அப்படின்னெல்லாம் சொல்கிற அளவுக்கெல்லாம் கூட குடும்பாங்கத்தினர்களே செய் சொன்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் வந்து படித்தேன். என்னை படிக்க சொல்லி யாரும் உற்சாகப்படுத்தலை. நூலகத்துக்கு போகிறதுன்றது கூட பார்த்திங்கன்னா தருமபுரி மாதிரியான ஒரு ஊரில் ஒளிஞ்சி மறைஞ்சி திருட்டுத்தனமாக ஏதோ களவாட போகிறது மாதிரியாக தான் அந்த பக்கம் நிற்கணும். யாரும் தெருவில் நடமாடாத ஒரு நேரமாக பார்த்து டக்குன்னு நூல் நிலையத்துக்குள்ளே ஓடிடணும் அப்படின்ற மாதிரியாகத்தான் வந்து போக முடிஞ்சது. அப்படி தான் நூல் நிலையத்தை போய் படித்தேன்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் வாங்குனீங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் படிக்கிறதுக்கு உகந்த நேரமாக எடுத்துக்கிட்டீங்க? என்னெல்லாம் படித்து முடிச்சிங்க? எவ்வளோ பட்டங்கள் வாங்கியிருக்கீங்கம்மா?
பட்டங்கள் விருதுகள் அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயமாக கணக்கில் வச்சுக்கிறது இல்லை. ரெண்டாவது இப்போ இன்றைக்கி காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த டாக்டர் பட்டம்ன்றதே போட்டுக்கவே கூடாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு விற்பனை பொருள் மாதிரியாக இருக்குது. ஸோ அதனால் அது ஒரு பெருசாக நான் நினைக்கிறதில்ல. படிப்பு அப்படின்றது எனக்கு வந்து சுவாசம் மாதிரியாக. ஸோ அதனால் வந்து வேலை நேரம் போக மிச்ச நேரம் முழுக்க எனக்கு அதுதான் தொழில், எனக்கு அதுதான் வந்து பொழுதுபோக்கு, எல்லாமே அதுதான். ஸோ அதனால் காலையில் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பித்தா ஒரு எட்டு மணி வரைக்கும் படிப்பு, எழுத்து அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேலை வந்து ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும், காவல்துறை பணி தொடங்கிடும். ஸோ அது போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இரவு வந்து ஒரு பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் படிப்பேன் நான். ஸோ அப்படியாகத்தான் வந்து என்னுடைய காலம் கழிஞ்சது.
பொதுவாக சொல்கிற கேள்வி தான் இது. சில காவல்துறையாளர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிக்கலை சந்தித்து இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ஒரு பெரிய ஸ்ட்ராங் பர்சனாகவும் நீங்கள் ஆகியிருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் பர்சனலாக நடந்த சில எதிர்பாராத விஷயங்கள் உங்களை மாற்றின இன்னும் கொஞ்சம் உரம் போட்ட மாதிரி கூட அது ஆகியிருக்கும். உங்களோட துணிவான ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு கூட அது ஆகியிருக்கலாம். ஸோ அது எப்படி வந்தீங்க? நீங்கள் பட்ட சந்தோஷம் அதிகமாக, நீங்கள் பட்ட கஷ்டம் ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா?
இல்லை, தனி வாழ்க்கை அப்படின்றது எனக்கு ரொம்ப சோதனைகள் மிகுந்ததாகவும் கசப்பானதாகவும் ரொம்ப என்னை நொந்து போக செய்வதாகவும் அந்த மாதிரியாகத்தான் இருந்தது. தேவையில்லாத பழிகள், நல்லாவே தெரியும் அது வாய்ப்பில்லைன்னுட்டு. ஆனால் அது எல்லாத்துக்கும் நடுவில் நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது என் மீது பழி சுமத்துறவங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இருந்தாலையும் நான் எப்படிப்பட்டவள் அப்படின்றத என்னுடைய துறையில் இருந்தவங்க, என்னுடன் பணிபுரிந்தவர்கள், என்னுடைய கட்டளைக்கு கீழே இருந்து வேலை செஞ்சவங்க, அவங்க எல்லாருமே வந்து அவங்க அப்படியெல்லாம் இல்லை, இவங்க சும்மா அப்படி கதை சொல்கிறாங்க அப்படின்றது மாதிரியாக தான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகமாக இருந்தது. அதாவது உண்மையான ஒரு விஷயம் அப்படின்றது என்றைக்குமே வந்து தோற்று போகாது. உண்மை என்பது சத்தியமே ஜெயத்தேன்னு சொல்கிற மாதிரி அது பொய் இல்லை. அதனால் நான் நான் இப்படி தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கட்டாயமாக அது வெளிப்பட்டே தீரும். வந்து அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. பட் தனி வாழ்க்கை என்பது மிகவும் கசப்பு மிகுந்தது. ஒரு எனக்கு வந்து யார்கிட்ட போய் அறிவுரை கேட்கறதுன்றதும் தெரியாது. ஏன்னா துறையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரே ஒற்றை பெண்மணியாக இருந்தேன். ஸோ அங்கே வந்து சொந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறது முடியாது.
முடியாது.
அது அது வந்து அட்வைசபிளே இல்லை.
ம். ம்.
அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவை பற்றி நினச்சாக்கா அவங்க வந்து எக்கச்சக்கமான நம்பிக்கையை என் மேலே வச்சு இப்போ வந்து ஒரு ஒரு முதிர் பிராயத்தில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் நான் துணிச்சலாக இருக்கிறேன், நான் வெல்லுவேன் அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து அவங்கள உற்சாகப்படுத்தும்.
ம். நம்பிக்கை.
அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட போய் நான் கண் கலங்கக்கூடாது அப்படின்றது மாதிரியான ஒரு முடிவு.
ம். ம்.
ஸோ அப்படியாகத்தான் அப்படியே என்னை நானே எனக்குள்ளார நானே உரம் போட்டுக்கிட்டு நானே எனக்கு கேள்வி கேட்டு நானே எனக்கு பதில் சொல்லி அப்படியாகத்தான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்திக்கிட்டு போனேன். அதில் சில முடிவுகள் நான் எடுத்தது தவறாகவும் ஆயிடுச்சு.
ம்.
எல்லா முடிவுமே வந்து புத்திசாலித்தனமாகவே இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு மனுஷி.
ம்.
ஸோ அப்போ அதனால் சில தவறுகளும் நான் வந்து செஞ்சேன். அது வந்து என்னைய எனக்கு ஒரு ஒரு பெரிய விலையை நான் அதுக்காக தர வேண்டியதாக வந்தது.
பெருசா பாதிச்சிருக்கும்.
ஆனால் எந்த காலத்துலேயுமே வந்து நான் ஒரு ஒழுக்கக்கேடான விஷயத்தை செஞ்சதே கிடையாது.
ம்.